வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, ஆண் பெண் வசியம். இது வந்து தாந்திரிகத்தில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வசிய பிரயோகம் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வேலை செய்யும், சரிங்களா? ரொம்ப ஸ்லோவாக வேலை செய்யும், ஆனால் லைஃப்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த வசிய பிரயோகம் முறை. இது வந்து ரொம்ப எளிய முறை தான், சரிங்களா? இதே ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வசியம் பண்ணுற மாதிரி இருந்தால் பெண்ணோட இடது கால் காலடி மண் தேவைப்படும். இதே வந்து ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கு பிரயோகம் பண்ணுறாங்கன்னா ஆணோட வலது கால் வடது காலோட காலடி மண், சரிங்களா? இதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களோட நட்சத்திரம் எப்போ ஆட்சி பெறுதோ அந்த நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க, சரிங்களா? உங்கள் ராசிக்கு அந்த நட்சத்திரம் எப்போ வருதோ உகந்ததை பார்த்து நீங்கள் அந்த நாளை இது பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பட்டு துணி, ஒரு கர்ச்சீஃப் மாதிரி ஒரு பட்டு துணி எடுத்துக்கோங்க. அந்த பட்டு துணியில் அந்த பெண்ணோட காலடி மண்ணை சரிசமமாக பரப்பி அந்த பெண்ணோட பேரை எழுதுங்க. எதில் எழுதுனா வேப்பங்குச்சியால் எழுதுங்க. அந்த பொண்ணு பேர் வந்து ராணி அப்படின்னா அந்த பட்டு துணியை, வெள்ளை கலர் பட்டு துணியை இது பண்ணி அந்த பெண்ணோட காலடி மண்ணை இது பண்ணி வேப்பங்குச்சியால் அந்த ராணின்னு எழுதுங்க. ராணின்னு எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, லவங்கம் இருக்கு இல்லையா, லவங்கத்தை இந்த உங்களோட ரெண்டு கையிலையும் லவங்கம் தேவைப்படும். இந்த கையில் 3 லவங்கம், இந்த கையில் 3 லவங்கம், சரிங்களா? நீங்கள் ரெண்டு கையிலையும் நல்லா லவங்கத்தை நல்லா இறுக்கி நல்லா ரொம்ப கை நல்லா இறுக்கி மூடுங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நார்மலாக கையை மூடுறதுக்கும் நல்லா இறுக்கி நல்லா வலுவு கொடுத்து மூடுறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது, புரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா இறுக்கி மூடிக்கோங்க. இறுக்கி மூடிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பேரை பார்த்தபடியே ஓம் ராணி வசிய வசிய ஸ்வாஹா இந்த மந்திரத்தை ஒரு 108 திருப்பு சொல்லுங்கள், சரிங்களா? இதே மாதிரி தொடர்ந்து 3 நாள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த உங்களோட இரண்டு கையிலையும் 3 3 லவங்கம் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த லவங்கத்தை நீங்கள் என்ன பண்ணுறோம்னா, அந்த காலடி மணலில் இருக்குங்க இல்லையா, அந்த லவங்கத்தை போட்டுட்டு அந்த துணியை முடிச்சு போட்டு ஓடுற தண்ணியில் விட்டுருங்க, சரிங்களா? ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா குளத்துல விட்டுருங்க, நீர்நிலைகளை விட்டுருங்க. ஆனால் ஓடுற தண்ணியில் விட்டுருங்க, சரிங்களா? இது வந்து துல்லியமாக பண்ணால் ரொம்ப கரெக்டாக வேலை செய்யும், சரிங்களா? இது வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இந்த வசிய பிரயோகம் வேலை செய்யும், சரிங்களா? இது வந்து தாந்திரிக முறை. இது வந்து உங்களை பற்றி சிந்தனை அதிகமாக வரும். உங்கள் நினப்பாகவே இருப்பாங்க எப்போதுமே, சரிங்களா? இந்த காதலர்கள்லாம் அந்த பேசாமல் போயிட்டாங்க அப்படின்னா இந்த முறையை பண்ணுங்கள், கை மேலே பலன் தரும், சரிங்களாப்பா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி.